மழை தான் விட்டாச்சுல, வேலைக்கு கிளம்பலாம்ல, எதுக்கு இங்க உட்கார்ந்திருக்கேரு?
மழை வெறிச்சிட்டாட்டி. அப்ப பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் லீவு போட்டிருந்தான்ல, அப்ப பள்ளியோட லீவ் இல்லையா?
எந்த பள்ளிக்கூடத்துக்கு லீவு? காலேஜ் பள்ளிக்கூடத்துக்குலாம் அனுப்பி விட்டாச்சு, விடுமுறை இல்லைன்னு டிவில போட்டிருந்தா. யாரு சொன்னா லீவுன்னு? ஆனா பொட்டி பொடிக்கெல்லாம் கட்டிட்டு அவ கிளம்பியாச்சு.
இன்னும் இப்பதான் கன்னியாகுமரி மாவட்ட பள்ளி கல்லூரிக்கு விடுமுறைன்னு போட்டிருக்கான். அதுதான் நானும் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன், லீவு விட்டா இந்த பள்ளிக்கூடத்துல லீவு விட்டாலே மழை வராதுன்னு. அது போல தானே இருக்குது.
அப்படியா? என்னவோ தெரியல. சரி பாப்பா, அவ வரட்டும். பேசாக்க பள்ளிக்கூடம் வச்சு தொலையலாம். லீவு கீவு விட்டுக்கிட்டு வீட்டுல வந்து நம்ம உயிரெல்லாம் வாங்கிட்டு கிடக்குங்க. எடி ராசரி, சவத்து மூதி, 11 மணி ஆனாலும் வெயில் படாது மோரையில. எந்திரிச்சு திறந்து வேலைக்காவது போட்டி. பியாதி எடுப்ப, படுத்து உறங்கி உறங்கி வீட்டை இல்லாம ஆக்கணும். ஏ இவள!
Go inside, go inside.
Miss, miss, இன்னைக்கு ஸ்கூல் உண்டுமா டீச்சர்?
ஸ்கூல் லீவு தான்ப்பா விட்டுருக்காங்க. வந்தவங்க எல்லாம் எல்லாரையும் உள்ள தூக்கி இருத்தி வைக்க சொன்னாங்க ஹெட் மாஸ்டர். உள்ள போய் இருந்து 1 மணி வரைக்கும் படிச்சுட்டு போங்க.
ஐயோ, பேசாம படம் பார்க்கவே போயிருந்திருக்கலாம். ஏல மகேஷ்.
Ma'am, please ma'am, I am going to my house. என்ன டீ சிரிச்சிட்டு இருக்க? படம் பார்க்க போலாம். எக்கா.
No way at all. உள்ள போமா. வந்தாச்சு இல்ல, கொஞ்ச நேரம் ஸ்டடி இருந்துட்டு 1 ஓ கிளாக் போல போங்க. மழை இல்ல இல்ல, போங்க, உள்ள போங்க.
லேய், பேசாம படம் பார்க்கவே போயிருந்திருக்கலாம். ஏம்ல இப்படி பண்ணுத? மோரைய பாரு.
ஏக்கா, ஏக்கா, 1 மணி வரைக்கும் தானக்கா. ஏக்கா, நான் உள்ள போயிட்டு ஓடி வந்துருவேன்க்கா. ஏக்கா, வெளியவே இருங்கக்கா. நம்ம முடிச்சிட்டு அதுக்கப்புறமா படம் பார்க்க போலாம்.
என்னல நீ, நேரம் ஆயிரும்ல.
ஏக்கா, 1 மணிக்கு பெல் அடிச்ச உடனே வந்துருவேன். 1:30 மணிக்கு நம்ம தியேட்டர்ல இருந்துடலாம். ப்ளீஸ்க்கா, போயிடாதீங்கக்கா. ரொம்ப ஆசையா இருந்து படம் பார்க்க போலாம். ப்ளீஸ்க்கா.
சீக்கிரம் போய் தொலைல. உள்ள போயிட்டு சீக்கிரம் வா. ஒரு வெளியில நிக்க, சீக்கிரம் வந்துருங்கள ப்ளீஸ்ல. நேரம் ஆக்கிறது எங்க அம்மைக்கு தெரிஞ்சா கொன்னுருவா.
வந்துருவேன், வந்துருவேன். மேம், எந்த ஹாலுக்கு போகணும்? அவங்க உங்க கிளாஸுக்கா போகணும்? வராமலே இருந்திருக்கலாம். So sad.
என்னம்மா, தலைக்கு தண்ணிலாம் ஊத்தியாச்சா?
ஆமா டீச்சர், முட்டாய் வாங்கி வச்சிருக்கேன். எங்க அம்மா தர சொன்னா. பேக்ல இருக்கு. இன்னைக்கு லீவுல, நாளைக்கு ஸ்கூல்ல வந்து தாரேன்.
சரிம்மா, எந்த பயல்கள்ட்டையும் பேசக்கூடாது. பாவம் போல அங்கே போய் உட்காந்துக்கிடணும், படிக்கணும், போனி தான் வேலையா இருக்கணும். சரியா? போ, கிளாஸுக்குள்ள போ. என்னடா முழிக்கிற? போ, கிளாஸுக்குள்ள போ.
சரி teacher.
Students, gate, gate, watchman அண்ணே, கேட்டை பூட்டிக்கோங்க. வரக்கூடிய ஸ்டூடண்ட்ஸ் எல்லாம் உள்ள அனுப்புங்க. இருந்து படிச்சுட்டு போட்டே. நீ யாரும்மா?
நான் அவங்களுக்கு அக்கா டீச்சர். எனக்கு காலேஜ் லீவில் அப்போ தம்பியையும் தங்கச்சியும் கூப்பிட வந்தேன் டீச்சர். எல்லாரும் ஒரே ஊர் தான்.
ஓகே, ஓகே, ஓகே. இங்கே வெயிட் பண்ணுங்க. கிளாஸ் கொஞ்ச நேரம் ஸ்டடி கிளாஸ், எக்ஸ்ட்ரா கிளாஸ் நடக்கும். அதுக்கப்புறமா எல்லாரும் போலாம்.
ஓகே டீச்சர், நான் இங்கே இருந்துக்கிடுதே. சரியா இருக்கு. இனி எவ்வளவு நேரம் இங்கே இருக்கிறதுக்கோ.
சீக்கிரம் முடிச்சிட்டு வந்துட்டு கடவுளே.
மழையும் வெறிச்சு போச்சு. பத்திராளி அக்கா, சீக்கிரம் வாங்கக்கா, ஆத்துல போய் நாலு முங்கு முங்கிட்டு வருவோம்.
ஏ வள்ளி, ஏடி உள்ள வந்து உட்காரு, வெளியே உட்கார்ந்து இருந்துகிட்டு உள்ள வா.
உள்ள எங்க வர்றதுக்கு? நீங்க வாங்க, போய் குளிச்சுட்டு வந்துருவோம். உருப்பட்ட துணி எம்மா, பிள்ளையில பெருகுது இல்ல, அதுகளுக்கு தோச்சு தோச்சு போடதுல செத்துருவான். செவத்த மூணு பிள்ளைகளையும் பெத்து போட்டுக்கிட்டு நான் படுக பாடு. வாங்கக்கா.
ஏடி உள்ள வான்னு சொல்லுதம்ல, அவர் இருக்காரு பத்துக்க வள்ளி. அவர் போட்டும், போன பிறகு மெதுவா வாரேன்.
எக்கா, அந்த அண்ணன் எப்ப போய் நீங்க எப்ப வர்றதுக்கு? நானே பேசாக்க நாலு முங்க முங்கிட்டு வந்திருப்பேன். வாரேல எப்படி?
எப்ப ஒண்ணு இல்ல, அவர் தானே இருக்காரு, வா. இப்ப கிளம்பிடுவாரு வேலைக்கு, நீ வாங்கன வா. பெரிய இவ, அவர் இருந்தா இவர் உள்ள வர மாட்டாரா? வாட்டி முதல்ல உள்ள.
நேரம் ஆயிட்டு இருக்க, பிள்ளைகள் வீட்டுல தூங்கிட்டு இருக்குது.
ஏலே, நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி. வீடியோல முறை தெரியுவான்னு தெரியலையே, கேமராவை எப்படி திருப்பணும்? மக்களே, நான் வந்து ஒரு யூடியூப் தொடங்க போறேன். சவன் எனக்கு எந்த மூதேவியும் பைசா தர மாட்டேக்கான். நான் அந்த யூடியூப்ல சோறு பொங்கி போட்டு குழம்பு வச்சு போட்டு எல்லாம் செய்வேன். நீங்க எல்லாரும் வீடியோக்கு லைக் போட்டு பைசா வர வச்சிடணும்னு சொல்லிட்டேன்.
யாச்சி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது புதுசா ஆச்சி யூடியூப் உனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நான் இப்போ வீடியோ எடுத்து போட்டோ பிடிச்சி போடலாம்னு இருக்கேன். அனுப்புவியா? பைசா எத்தனை நாள் வரும் யூடியூப்ல போட்டா?
யாச்சி, யூடியூப்ல போடுறதெல்லாம் கஷ்டமான விஷயம். எப்படி போடுவியா? உங்களுக்கு யார் எடிட் பண்ணி தருவா?
எடிட்டினா என்ன எட்டி? எடிட்டினா எனக்கு கேமரால போட்டோ பிடிச்சி வீடியோ எடுக்க தெரியும். அதை யூடியூப்ல தான் பிள்ளைகளுக்கு சொல்லி போடுவேன். வேற ஒன்றும் தெரியாது. பைசா உடனே வராதா?
யாச்சி, உடனே எல்லாம் வராது. ரொம்ப நாள் வீடியோ போடணும், நிறைய பேர் பார்க்கணும், அப்பதான் வரும். எடிட் பண்ணி போட்டாதான் நல்லா வரும். இது கூட தெரியாது அப்ப என்ன?
யாமட்டி பல்லு முறையை கட்ட பாட்டியா காக்க கொண்டுக்கிட்டு. ஏட்டி 10 லிட்டர் சொன்னா போட்டு தருவா. அவளே வச்சிருக்கா அது போல. ஏட்டி அவளுக்கு பைசா எல்லாம் ஒரு நேரத்துல வந்துன்னு சொன்னாட்டி. சவ அந்த கழுதையை நம்பி நானும் போடலான்னு பார்த்தேன். அப்போ உடனே வராதா? செலவுக்காக 5 ரூபா 10 ரூபா ஆகும்னு நினைச்ச முட்டி. அப்ப இந்த பயலுவெல்லாம் வீட்டுக்குள்ள போட்டு வீடு கட்டி இடமெல்லாம் வாங்குதானோ, சும்மா நடிச்சிட்டு கிடக்கானோளோ.
யாச்சி, அதெல்லாம் பொறுமையா நிறைய வீடியோ போட்டாதான் வரும்.
சவ இந்த மாயம் வேறயா? ஆமா, நீ எங்க போற? பல்லு எடுக்க போறியாட்டி?
இன்னைக்கு மழைனால லீவ் விட்டுருக்காவ, தெரியாதா?
இங்க எங்க மழை பெய்யுது? எப்ப விட்டானுவா?
காலையில மழை பெஞ்சில்ல, அதனால லீவ் விட்டாவ. லீவ் விட்ட நேரம் மழை போச்சு.
அப்ப இந்த ஊதாப்புல போனா இந்த பயலுவெல்லாம் போனாவ?
எல்லாருக்கும் லீவு தான்.
எல்லாருக்கும் லீவா? புள்ளைய அனுப்பிலாம் விட்டேனா?
Guys, study well. சரியா இதுக்கு டீச்சர் வீட்டுக்கு கொடுங்க டீச்சர், எதுக்கு இப்படி பிடிச்சவங்களை இறுக்கி வச்சிருக்கிறீங்க? அதுக்கு என்ன டி பண்ணணும்? சும்மா இரியாம டி வா ஒருத்தி. இல்ல டி, நான் சொல்லுதேன். அப்புறம் எங்க மாமா எனக்கு துணி எடுத்துட்டு வந்தாவேல, எங்க சித்தப்பா எனக்கு டைட்டன் வாட்ச் இருந்தவ கோல்டு வாட்ச். நானே இங்க லீவுக்கு பள்ளிக்கூடத்தை வச்சிருக்காவளேன்னு இருக்கேன். சும்மா இரியாமட்டி சலம்பிட்டு கிடக்காத. டீச்சர், வீட்டு கொடுங்க டீச்சர். எதுக்கு டீச்சர் இப்படி பிடிச்சு இழுத்து வச்சிருக்கிறீங்க? சிறையா இருக்கு. படிக்கணும்னா எல்லாருக்கும் அப்படி ஒரு வலி வலிக்குது. எல்லாரும் ஓ காட் பியூட்டிஃபுல் பாட்டை பாடுங்க. லீவு விட்ட இடத்துல படிக்க சொன்னா எப்படி? இந்த பையக்கு ஒருத்தனும் வரல, என்னைய மட்டும் பிடிச்சு இழுத்து வச்சிருக்குது டீச்சர். எவ்வளவு எவ்வளவு சவுண்ட் கொடுக்குது? ஓ காட் பியூட்டிஃபுல் படில. டீச்சர், ஓ காட் பியூட்டிஃபுல் எங்க சப்ஜெக்ட்லயே கிடையாது டீச்சர். ஒண்ணு இல்ல, படிங்க படிங்க. சப்ஜெக்ட்ல இருக்கே தான் படிச்சிட்டு இருக்குதுங்க. படிச்சு மார்க் அங்க அள்ளி புரக்கிட்டு வாரியோ. ஒழுங்கா படிங்க. உங்க கிளாஸ் தான் இருக்கிறதுலே வட்டு பிடிச்ச கிளாஸ். இப்படி சவுண்ட் போடுவியா, மீன் மார்க்கெட் தோத்த பேர் அந்த அளவுக்கு சத்தம் போடுவியா. ஒரு டீச்சராவது உங்களை நல்லா சொல்லுதவள. எல்லா டீச்சர்ஸும் கம்ப்ளைண்ட் தான் பண்ணுதவ. ஒண்ணு இல்ல, சப்ஜெக்ட்ல தான் படிக்கணும்னு ஒண்ணும் கிடையாது. ஓ காட் பியூட்டிஃபுல் எல்லாரும் சேர்ந்து ஒழுங்கா படிங்க. நேரத்தை போய்கிட்டு 1 மணிக்கு வீட்டுக்கு போங்க.
Oh God beautiful, oh God beautiful, at their feet, oh I do bow.
Very good, படிச்சுட்டே இருங்க. இன்னும் காம நேரத்துல பெல் அடிச்சிடும், அதுக்கப்புறமா போங்க. லீவு விட்டா போதுமே.
Oh God beautiful, oh God beautiful, at their feet, oh I do bow.
பேசாம வீட்டுக்கே போயிருந்துருக்க. அந்த பையன் சொல்லது கேட்டீங்க வந்து கொஞ்சம் சிறையா இருக்கு, போரா அடிக்குது. இன்னும் காமன் நேரம் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்து யூடியூப் சேனல் வீடியோ போட போற ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்க மொட்டாச்சி. இது உங்க மொட்டாச்சி சேனல். சமைங்க, சமைச்சு தின்னுங்க, தின்னுட்டு ருசிச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டுருங்க. யாரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம். என்னடி வீடியோ போடும்போது பின்னாடி வந்து நிக்க யாமட்டி? நான் எங்கிட்ட அனுப்பி விட்டேன், அவ தான் போனா. அதுக்கு நான் என்னட்டி செய்வேன்? சவட்டு முடி எனக்கு வந்து கிடந்து டேனிசி ஆடுவேன். போட்டிய தள்ளி. கொண்டையே நறுக்குவாளா? முடியே இல்ல, இவ எந்த கொண்டையை போய் நறுக்க போறான்? போட்டி சவட்டு முடிக்கு அழகா போயிட்டு இருக்கு. நடுவில் போ கிறுக்கு கோம்பச்சி. பிராண்ட்ஸ், அவ அப்படிதான் பிராண்ட்ஸ். ஆச்சி சேனலுக்கு எல்லாரும் வந்து உங்க சோப்பு கலர் காட்ட போட்டாளா? சவட்டு மூஞ்சி நடுவில் வந்து குழப்பி விட்டுட்டு போறான். ஆமா, அந்த பிள்ளை எங்க போயிருக்கும்? கீழே எல்லாரும் சேர்ந்து போய் ஒரு வார்த்தை கேட்டுட்டு வருவோம். சவ இன்னைக்கு பார்த்து என் காலில் விழுந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனாலே.
ஆமாய்யா, நீங்க அது என்ன எப்படியா எப்படி தானே?
ஐயோ, சாரிங்க, கெச்சோடி, கெச்சோடி. இது எப்படி எப்படின்னு, சரி, சரி, மன்னிச்சிருங்கயா. இன்னைக்கு காலேஜ் கிடையாதா? மொவ காலையில போன வந்தாளா? இவருக்கு மத்தியாராச்சின்னு. அப்படியாப்பா, மூடி வச்சிருக்கீங்களோ? சரி, சரி, சரி. சரியா, சரி, சரி. அப்ப இங்க அவங்க அத்தை வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பா. சரி, சரி, சரி. சரியா, சரி, சரி.
போமாக்கா குளிக்கிறதுக்கு?
ஏ வள்ளி, காலேஜ் பள்ளிக்கூடம்னா காலையில லீவ் விட்டாவீங்களா? இந்த புள்ள காலையில போனவ எங்க போன தெரியல, மத்தியானம் ஆயாச்சே.
எக்கா, இங்கன எங்கேயும் போயிருப்பாவக்கா, வாங்கக்கா. இருக்கிற துணியை மட்டும் துவச்சி போட்டு வந்துருவோம். பாருங்க, எவ்வளவு துணின்னு பாருங்கக்கா. வாங்கக்கா.
ஏடி, புள்ளைய காணலன்ட்டு நான் ஒரு துணியை துவைக்கிறது முக்கியமா போச்சு. எங்க போய் தொலைஞ்சிருப்பா அவ? பள்ளிக்கூடத்துக்கு நின்னு அவள்கிட்ட மூத்தவள்கிட்ட கேட்டுட்டு அவ போன் நம்பர் இவ ஃப்ரெண்டுக்குள்ள வச்சேன்னு கேட்டு பார்த்துட்டு, சரி, எங்கேயோ ஊர் சுத்த போயிட்டாளா? இல்லையே, போக மாட்டேன்னு காலை நொடிச்சிருவேன்னு தெரியுமே. இரு வள்ளி, நான் கேட்டுட்டு வரேன்.
இந்த அக்கா ஓடி, நான் வந்த நேரத்துக்கு அந்த ஆத்துல போய் ரெண்டு துணியை அலசிட்டு வந்திருப்பேன். தெரியாம இவியலை கூட்டிட்டு போவோன்னு சொல்லி எவ்வளவு நேரம் இங்கனையே உட்காந்துருக்கேன்.
எவ்வளவு நேரம்னு நேரம் ஆயிட்டு இருக்கல, வீட்டுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான். சீக்கிரம் வா போவோம்.
இருங்கக்கா, ஊதா வருவேன், எல்லாரும் சேர்ந்து போவோம். உங்க பேக்கங்க?
பேக்க என்ன இருக்கு, நீ அவளை கூட்டிட்டு சீக்கிரம் வாழ.
ஊதா பாட்டி, பேக்க, சீக்கிரம் பாட்டி. ஏக்கா, உடனே வீட்டுக்கு போவோம்க்கா, சீக்கிரம். எங்க அம்மா யாசுவ கண்டுபிடிச்சான்னா.
வாயடிச்சு உடைச்சிருவேன். இவ்வளவு நேரம் வேலை மெனக்கட்டு எங்கன உட்கார்ந்திருக்கேன். ஒழுங்கு மரியாதையா படம் பார்க்க வந்துருங்கோ. படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போனா போதும். வாங்கோ.
ஏடி, நேரம் ஆகாதுன்னா போறோம், 2 மணி நேரம் படம் பார்க்க எல்லாரும் கிளம்புதோம். வா, வா, கண்டெல்லாம் பிடிக்க மாட்டாவ. இவ தெரியலன்னு சொல்லுதானே, எங்க யாவாய்? யாவாய்? ஏங்க?
என்ன?
இன்னைக்கு பள்ளிக்கூடம் லீவ் ஆமுங்க.
ஆமா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? காலைல லீவுன்னு சொன்னேன். நீ இல்ல இல்ல இல்லன்ட்டு கிடந்த.
அப்ப அவ எங்க போயிருப்பா? உங்க மணி 1 ஆக போகுது.
வருவா, வருவா.
எங்க வருவா? அப்ப லீவுன்னு வீட்டுக்குள்ள போக சொல்லிருப்பா. எங்க ஊர் சுத்த போயிருப்பாளா? போக மாட்டாளா? அடிச்சிருவேன்னு பயம் இருக்குமே.
எங்கேயாவது இங்கன எங்கேயும் பேர் பாட்டி வருவாட்டி.
அது எங்க போறது? பொட்டச்சிக்கு அப்படி என்ன வெளியில போறது? இரியோ, நாங்களும் பள்ளிக்கூடம் போய் பார்த்துட்டு வரேன்.
தூரம்லாட்டி.
வேற என்ன செய்யறதுக்கு? இரியோ, நான் பார்த்துட்டு வரேன்.
இவள பத்திராளி.
எங்க போய் தொலைஞ்சிருப்பான்னு தெரியலையே. வள்ளி. சவ இதுவோட கெட்டி அளவா கழிவு எனக்கு.
போமாக்கா, துணி எடுத்துடவா?
ஏப்ப, இப்ப இன்னைக்கு பள்ளிக்கூடம் கிடையாது. அவ காலங்கத்திலே போனவ இன்னும் ஆளை காணோம். எங்களை மாத்திக்கிட்டு எங்க போயிட்டாளே? என்னன்னு தெரியல. கொஞ்சம் அங்க வரைக்கும் பார்த்துட்டு வருவோமே.
எக்கன குளிக்கிறதுக்கு தானக்கா வந்தேன். எவ்வளவு நேரமா அந்த துணியை தூக்கி வச்சுட்டு இருக்கேன்.
ஏடி, கொஞ்சம் அங்கன வர வாயா மட்டும், புள்ளைய காணல.
ஷோ, சரி வாங்க, போயிட்டு வருவோம். வந்தா அது சீக்கிரம் போயிட்டு வருவோங்க்கா.
அவ எங்க போனாலும் நானே பதறி அடிச்சுட்டு கிடக்க. உனக்கு குளிக்க போறேன். போயிட்டு வந்துட்டு அப்புறம் போவான் ஆத்துக்கு.